نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا وقرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ குர்ரத அயுனின், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியர்களிடம் இருந்தும் எங்களுடைய சந்ததிகளிடம் இருந்தும் எங்களுடைய கண்களுக்கு நீ குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இன்னும் இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, ஈமான் உடையவர்களுக்கு முன்னோடியாக, இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக எங்களை நீ ஆக்குவாயாக. ஒரு இறையச்சவாதியினுடைய அடையாளத்தை பற்றியும் அவர்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்களுடைய அந்த தன்மைகளை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். ஒரு இறையச்சவாதியினுடைய அடையாளம் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, தஅமுரூன பில் மஅரூஃப், அவர் நன்மையை ஏவக்கூடியவரா இருப்பார். யாரை பார்த்தாலும் நல்ல காரியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். அவரை எப்பெல்லாம் நான் சந்திக்க முடியுதோ, அவரை சந்திச்சு யாரெல்லாம் யார்கிட்ட யாரெல்லாம் அவர் சந்திக்கிறாரோ, யார்கிட்டெல்லாம் அவர் பேசுறாரோ, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு நன்மையான காரியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். நீங்க தொழுகிறீங்களா, ஓதுறீங்களா, நீங்க என்ன செய்யறீங்க, எப்படிப்பட்ட இபாதத் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது நன்மையான விஷயங்களை என்ன செய்வார், நல்லதை மட்டுமே அவர் ஏவக்கூடியவராகவும் சொல்லக்கூடியவராக இருப்பார். அவர்கிட்ட இருந்து தவறான பாவமான கெட்ட விஷயங்கள் என்ன செய்யாது, அவர்கிட்ட இருந்து கிடைக்காது. அவர் யாரை பார்த்தாலும் நன்மையை சொல்லுவாரு, நன்மையை ஏவக்கூடியவரா இருப்பார். அவர் தன்னுடைய குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், சொந்த உறவுகளாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் தஅமுரூன பில் மஅரூஃப், அவர் நன்மையை ஏவக்கூடியவரா இருப்பாரு. வ தன்ஹவுன அனில் முன்கர், அதே போன்று பாவத்தை தீமையை தடுக்கக்கூடியவரா இருப்பார். அவர்கிட்ட என்னெல்லாம் கெட்ட குணங்கள் இருக்குதோ, அவர்கிட்ட என்னெல்லாம் பாவமான செயல்கள் இருக்குதோ அதெல்லாம் என்ன செய்வார், அவர்கிட்ட இருந்து அதை தடுப்பதற்கு உண்டான முயற்சியை செய்து கொண்டே இருப்பார். இவர்தான் பரிசுத்தமானவர், இவர்தான் இதுதான் இறையச்சவாதிகளுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். யாரை பார்த்தால் ரெண்டாவது, யாரை பார்த்தால் ஒரு சகோதரனுக்கு பயம் வரலையோ, பார்த்த உடனேயே சில பேரை பார்த்த உடனே ஒரு பயம் வரும், இவரா, இவர் ஒரு மாதிரியான ஆளாச்சு, ஏதோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களை கொண்டு அல்லது அவர்கிட்ட இருக்கக்கூடிய செயல்களை கொண்டு அல்லது அவரை பார்த்த உடனே அவருடைய ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயம் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், யாரை பார்த்தால் ஒரு சகோதரனுக்கு எந்த விதமான பயமும் வரலையோ, அவரை பார்த்த உடனேயே இவருக்கு எந்த விதமான பயமோ பதட்டமோ எதுவுமே இல்லையோ, அவரே உங்களில் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இப்ப நம்மளை ஒருத்தர் பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் மனது அளவில் அவரு மகிழ்ச்சி அடையாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவருக்கு எந்த விதமான பதட்டமும் பயமும் வராத அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கணும். அதுதான் ஒரு இறையச்சவாதியினுடைய அடையாளம். இவரை நம் பார்த்த உடனேயே பார்க்கக்கூடிய சகோதரருக்கு ஒரு அதிருப்தியோ அல்லது பார்க்கக்கூடிய சகோதரருக்கு ஒரு பயமோ ஏற்படக்கூடிய வகையில் நம்முடைய பேச்சு இருந்தால் அல்லது நம்முடைய செயல்கள் இருந்தால் அல்லது நம்முடைய குணங்கள் இருந்தால் அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்களை பார்த்த உடனேயே யாருக்கு எந்த விதமான அச்சமும் பயமும் இல்லாமல் இருப்பாரோ அவரே உங்களில் சிறந்தவர், என்னிடத்தில் சிறந்தவர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப இந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு அல்லாஹ் சொல்வது நன்மையை ஏவக்கூடியவராகவும் தீமையை தடுக்கக்கூடியவராகவும் இருப்பவரே உங்களில் பரிசுத்தமானவர், அவரே இறையச்சவாதிகளுடைய அதுவே அடையாளம், அவரே என்ன செய்வார், இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக இருப்பார். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது, உங்களை யார் பார்த்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான பதட்டமோ பயமோ இருக்கக்கூடாது. உங்களை யாரு பார்த்தாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்குதோ இல்லையோ பயம் இருக்கக்கூடாது, அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அடையாளத்தை சொல்றாங்க. அப்போ தீமையை கண்டால் அதை தடுத்து விடுங்கள், அதை நன்மையை கண்டால் நம் நன்மையை ஏவிக்கொண்டே இருங்கள், தீமையை கண்டால் தடுத்து கொண்டே இருங்கள். எல்லோரிடத்திலும் உங்களுடைய பேச்சிலோ உங்களுடைய குணத்திலோ உங்களுடைய செயல்களிலோ என்ன செய்யுங்க, கண்ணியமான முறையில் இருப்பவரே உங்களில் ஈமானுடையவர், இறையச்சவாதியினுடைய அடையாளமாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கிறான். இரண்டாவது செய்தி, ஒரு பாவிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய, பாவம் செய்யக்கூடிய ஒரு பாவியினுடைய செய்தியாகவே அல்லாஹ் திருமறையில பதிவு செய்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபயின் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தி. அல்லாஹ் சொல்றான், முஃமின்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தான். செய்தியை முதல்ல வந்து சொல்றவங்க யாரு அப்படிங்கிறத வச்சுதான் செய்தியை கொண்டு வர ஒரு நல்லவரா அல்லது அவர் ஒரு பாவியா அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால விளங்கிக்க முடியும். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல யார சொல்றான் அப்படின்னு சொன்னா, உங்களிடத்துல ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வரார். முஃமின்களே, உங்களிடம் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். யாரு வந்து என்ன சொன்னாலும் அதை உடனே கேட்டக்கூடாது. யாரு வந்து எந்த செய்தியை சொன்னாலும் அதை உடனே நம்பிடக்கூடாது. அதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கல. அல்லாவே சொல்றான், உங்களிடத்துல ஒரு செய்தி ஒண்ணு வருது, அந்த செய்தியை கொண்டு வர ஆளை பொறுத்து இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல அல்லாஹ் ஒரு பாவி செய்தியை கொண்டு வந்தா அப்படின்னு அல்லாஹ் ஏன் சொல்றான்னா, கொண்டு வரக்கூடிய ஆளை பொறுத்து இருக்கு. சில சில செய்திகளை சில நல்லவர்கள் கொண்டு வருவாங்க, சில நம்பிக்கையாளர்கள் கொண்டு வருவாங்க, சில இரையச்சவாதிகள் கொண்டு வந்து ஒரு சில செய்தியை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அந்த செய்தி கொண்டு வர ஆளை பொறுத்து இருக்கு. இந்த இடத்துல உங்களிடத்துல ஒரு பாவியானவர், அவரை பார்த்தாலே தெரியுது, அவர் இட்டு கட்டக்கூடியவராக இருக்கலாம், அல்லது பொய் சொல்லக்கூடியவராக இருக்கலாம், அல்லது போட்டி பொறாமையுடைய குணம் உடையவராக இருக்கலாம், அல்லது நயவஞ்சக குணமுடையவராக இருக்கலாம். இந்த மாதிரி ஆட்கள் உங்கள்கிட்ட ஒரு செய்தி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த செய்தியை நீங்க நல்லா விசாரிச்சுக்கங்க. அந்த செய்தியை நீங்க நல்லா விசாரிச்சுக்கங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அது ஒரு சமூகத்தையே சீரழித்து விடும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் விசாரிக்காம ஒரு ஏதாவது ஒருத்தர் கொண்டு வர ஒரு செய்தியை நம்பி அதை நாம நம்பிக்கை கொள்வோமானால் அது என்ன செஞ்சிடும், ஒரு சமூகத்தை அது சீரழித்து விடும். நீங்கள் செய்ததை நினைத்து பின்னால் கை சேதப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ பொய்யனினுடைய வார்த்தைகள், நயவஞ்சகனுடைய செய்திகளை ஆராய்ச்சி செய்யுங்க. ஒருத்தர் ஒரு செய்தியை கொண்டு வர்றாருன்னா கொண்டு வர்றவர் எப்படிப்பட்டவர்? இன்னும் சொல்ல போனா யார் எந்த செய்தியை கொண்டு வந்து சொன்னாலும் அந்த செய்தியை விசாரிப்பதை அல்லாஹ் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறான். உடனே நம்பாதீங்க. எந்த விதமான அவதூறுகள் பரப்பப்பட்டாலும், எந்த விதமான செய்தி உங்கள்கிட்ட வந்து சொல்லப்பட்டா உடனே நம்பிடக்கூடாது. இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த செய்தியை நம்புறது மட்டுமல்லாம அது இன்னொரு ஆள்கிட்ட எடுத்து சொல்றது. இந்த மாதிரியா நான் கேள்விப்பட்டேன், இவர் சொன்னாரு, இவர் இப்படியா அவர் அப்படியா என்பதாக ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது. அந்த செய்தியை கேட்ட உடனேயே அதை நம்பிக்கை கொள்றதுக்கே அல்லாஹ் இங்க விசாரிங்கிறான். விசாரிக்காம அந்த செய்தியை நம்ப வேணாங்கிறான். அதை போய் இன்னொரு நாலு பேர்கிட்ட சொல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் காதில் கேட்பதையெல்லாம் வெளியில பரப்புறாரோ, காதுல என்னெல்லாம் கேக்கு விழுகுதோ அதெல்லாம் வெளியில ஒருத்தர் பரப்புனார் அப்படின்னு சொன்னா அவர் பாவம் செய்வதற்கு அதுவே போதுமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அதே போன்று அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், மா யல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதர்களே, மனிதன் எதை கூறினாலும், எதெல்லாம் நம்முடைய நாவிலிருந்து நம்முடைய வாயிலிருந்து எதெல்லாம் நாம பேசுறோமோ, பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், அல்லாஹ்விடத்துல அது பதியப்படுது என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் 50வது அத்தியாயம் 18வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ அது பதியப்படுது. யாரை பத்தி பேசுறீங்களோ அதுவும் பதியப்படுது. எதற்காக வேண்டி பேசுறீங்களோ அதுவும் பதியப்படுது. ஆக மொத்தம் மனிதன் பேசக்கூடிய மா யல்ஃபிலு மின் கவுலின், மனிதன் பேசக்கூடிய எல்லா வார்த்தையும் அல்லாஹ்விடத்துல அது பதிவு செய்யப்படுது. நாளைக்கு மறுமையில அது கழுத்துல அல்லாஹ் தூக்கி மாட்டிடுவான். என்னென்ன பேசுன, என்னென்ன வார்த்தையால் என்னென்னலாம் பேசுறோமோ அதெல்லாம் கழுத்துல ஒரு தடயமா ஒரு அல்லாஹ் தூக்கி மாட்டிடுவான். மின் கவுலின் அதை ரகீப், நீ பேசுறது எல்லாமே பதியப்படுது. அப்போ அல்லாஹ்விடத்திலிருந்து வார்த்தையில நாம சொல்லக்கூடிய அந்த சொல் கூட அல்லாஹ்விடத்துல பதியப்படுது. அப்போ ஒரு ஈமான் உடையவர், ஒரு இறையச்சவாதி எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னா, யாரு வந்து என்ன சொன்னாலும் அவர் நம்ப மாட்டார், அவர் விசாரிச்சுக்குவார். அவருடைய அடையாளம் இதுதான். அதே போன்று கேள்விப்படக்கூடிய விஷயத்தை அவர் உடனடியாக பரப்ப மாட்டார், அவர் தான் மனசுக்குள்ள வச்சுக்குவார். இதுதான் ஒரு ஈமான் உடைய ஒரு இறையச்சவாதியினுடைய அடையாளம். அதே போன்று அவர் எதை பேசினாலும் உண்மையை பேசுவார், பொய்ய பேச மாட்டாரு. அல்லாஹ் பதிவு செய்யறாங்க கூடிய இறையச்சத்தோடு இருப்பார். இதுதான் இறையச்சவாதிகளுடைய அடையாளம். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் அந்த இறையச்சவாதிகளாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் அந்த இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய நல்ல அருளையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.